எங்கட வாலிப பொம்பளையில எடுத்துக்கோங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த காலத்து வாலிப பெண்களோட சரித்திரத்தை பாருங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட ஒரு வாலிப பெண்மணி வந்து சொல்றா, நான் மிச்ச காலமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை பார்க்கிறதுக்கு நான் காத்து கொண்டிருந்தேன், இப்பதான் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சி, ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்களான்னு சொல்லி கேட்கிறாங்க. ஆயிஷா நாயகி சொல்றாங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகிட்டாங்கன்னு சொல்லி. உடனே அந்த பெண்மணி என்ன செய்யறான்னு சொன்னா தேம்பி தேம்பி அழுகுறா, ரசூலுல்லாஹ் பார்க்க கிடைக்கல என்று சொல்லி. அதுக்கு பின்னால ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அந்த பெண்மணி கேட்கிறா வந்து ரசூலுல்லாஹ்ட கபுர சரி குறைஞ்சது காட்டுங்கள் என்று சொல்லி. இப்ப அந்த பெண்மணி என்ன செய்யறான்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபுருஸ்தானே போயிட்டு கபுரை பார்த்து கொண்டே இருக்கிறான். பார்த்து கொண்டே இருந்து அழுந்து அழுந்து என்ன செய்யறான்னு சொன்னா அப்படி அவரோட உயிர் பிரியும். ரசூலுல்லாஹ்ட அன்பு, ரசூலுல்லாஹ்ட அன்பு. இதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த காலத்து வாலிபர், அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சின்ன வயசு தான், ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு சின்ன வயசு தான் என்றாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 2225 ஹதீஸ்களை மனனம் செஞ்சிருந்தாங்க. இன்றைக்கு ஒரு ஹதீஸ் ஒரு பொம்பளை பிள்ளை கேட்கலுமா? கண்ணியத்துக்குரியவர்களே, ஆயிஷா நாயகி ஆக பெரிய அறிவாளியாக இருந்தாங்க. புகாரியுடைய ரிவாயத், ஆயிஷா நாயகி என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, ஒரு முறை வீட்டு வாசல்ல இருந்து கொண்டு மண்ணால ஒரு குதிரை செஞ்சு அந்த குதிரைக்கு ரெண்டு ரெக்கையை வச்சு கொண்டிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்து கேட்கிறாங்க, யா ஆயிஷா, குதிரைக்கும் ரெக்கை வைக்கிறையா, இது மிருகமேன்னு சொல்லி. ஆயிஷா நாயகி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்துல வாழ்ற குதிரைக்கெல்லாம் ரெக்கை இருந்துச்சு தானே எனக்கு ஒரு பதிலோட கொடுத்தாங்க. எவ்வளவு பெரிய அறிவா இருக்கு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, அறிவுல உயர்ந்திருந்தாங்க ஆயிஷா நாயகி. இன்னொரு கட்டத்துல ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு நரகத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நரகத்தை பத்தி சொல்றாங்க. ஆயிஷா நாயகி அந்த நாள் முழுக்க அழுது கொண்டே இருக்கிறாங்க. இதுக்கடையில சுவர்க்கவாதின்னு சொல்லி பட்டம் கொடுக்கப்பட்ட சஹாபி பெண்மணிகள், அவங்களுடைய உள்ளத்தில தக்குவா பண்ணி பாருங்க. கண்ணியத்துக்குரியவரே, பரிசுத்த குர்ஆன்ல கூட அல்லாஹ் தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வீட்டுல இருந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மனிதர்கள தோற்றமாக வாராங்க. அதாவது அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து இந்த குழந்தையை கொடுக்கறதுக்காக வேண்டி மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கண்ட தாமதம் உடனே முகத்தை திருப்பி கொண்டாங்க. முகத்தை திருப்பிட்டு சொன்னாங்க வந்து, அல்லாஹ் பயப்படக்கூடிய அடியானாக இருந்தேன்னு சொன்னா என்னைய விட்டு நீ விலகி பேசுது, அல்லாஹ் பயந்து போன்னு சொல்லி சொன்னாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் ஏனைய மனிதனை போல மனுஷன் இல்ல, நான் ஜிப்ரீல் வந்து இருக்கிறேன், அல்லாஹ்வோட கட்டளை பிரகாரம் உங்களோட கற்புல ரூஹ ஊத வந்திருக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல வஸ்குர் ஃபில் கிதாபி மரியம், மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை நீங்க படிச்சு பாருங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். எந்த அளவுக்கு தக்வா இருந்திருக்கும்.
இதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த காலத்து பெண்கள் எடுத்துக்கொண்டு சொன்னா படைச்சவனோடு எப்படி தொடர்பாயிட்டாங்க. ஜைனப் பின்த் ஜஹஷ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கும் ஆயிஷா நாயகிக்கும் ஒத்து போறல்ல, பொம்புல தான் என்ன இருந்தாலும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆயிஷா நாயகி சொல்ற ஜைனப் பின்த் ஜஹஷ பார்த்து, என்னத்தையா இருந்தாலும் நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கன்னி பெண்ணாக கல்யாணம் முடிக்கப்பட்டேன், நீங்க எல்லாம் ரெண்டாவதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்கு டிபேட் ஒன்று நடந்து கொண்டிருக்கும். ஜைனப் பின்த் ஜஹஷ் சொல்லுவாங்க வந்து, நீ கன்னி பெண்ணாக கல்யாணம் முடிக்கப்பட்டாலும் ஓண்ட கல்யாணம் பூமியில, எந்த கல்யாணம் வானத்துல. கண்ணியத்துக்குரியவர்களே, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜைனப் பின்த் ஜஹஷ் அவங்கள கல்யாணம் முடிக்கிறதுக்காக ஒரு புரோக்கரை அனுப்புறாங்க. ஜைனப் பின்த் ஜஹஷ் போய் பொண்ணு இந்த மாப்பிள்ளை கேட்கிறாங்க. ஜைனப் பின்த் ஜஹஷ் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் அல்லாஹ் கிட்ட மஷூரா சொல்லாம, அது நபியாக இருந்தால் எனக்கு பிரச்சனை ஒன்று இல்ல, நான் அல்லாஹ் கிட்ட மஷூரா பண்ணி போட்டுட்டு தான் உங்களுக்கு முடிவுன்னு சொல்லுவேன். கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த பெண்மணி என்ன செய்யறான்னு சொன்னா, ரெண்டு ரக்காத் இஸ்திகாரா சொல்லுந்து அல்லாஹ் கிட்ட கேட்கிறான். அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை இருக்கிறான், அல்லாஹ் வஹி அறிவிக்கின்றான். ஜைனப் பின்த் ஜஹஷ் கல்யாணத்தையும் ரசூலுல்லாஹ்வோட கல்யாணத்தை அல்லாஹ் நடத்தி வச்சுட்டான். எவ்வளவு பெரிய பாக்கியம் கண்ணியத்துக்குரியவர்களே. படைச்சவனோட தொடர்பு இருந்துச்சு அந்த காலத்து பெண்களுக்கு. அந்த காலத்து பெண்களுக்கு படைச்சவனோட தொடர்பு இருந்துச்சு. யாருக்கு அன்பு இருந்துச்சு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு இருந்துச்சு. இதே போல ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்களை எடுத்துக்கொண்டேன்னு சொன்னா, சியரு ஆலாமி நுபலா என்ற கிதாப்ல வந்திருக்கு. ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்க சக்கராத்துடைய நேரத்துல இருக்கிறாங்க. இந்த நேரத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அழுது கொண்டிருக்கிறாங்க. பக்கத்துல இருந்து சஃபியா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, யா ஃபாத்திமா, எதற்காக வேண்டி அழுவுறீங்கன்னு சொல்லி, எதற்காக வேண்டி அழுவுறீங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த நேரத்துல ஃபாத்திமா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் உலகத்துல எவ்வளவு காலம் வாழ்ந்தேன், வாழ்ந்த அந்த நேரத்துல எந்த ஒரு அந்நிய ஆணும் ஏந்த மேனிய பார்த்ததில்லை. எனக்கு பயமாயிருக்கு என்ன தெரியுமா? நான் மௌத்தா போனதன் பின்னால அந்நிய ஆடவர்கள் என் உடலை பார்த்துருவாங்களோ, நான் இதன் காரணத்தால் அல்லா இடத்துல குற்றவாளி ஆகிடுவேனோ என்று நான் பயப்படுறேன்னு சொல்லி சொன்னேன். எவ்வளவு கவலைன்னு பாருங்க கண்ணியத்து. அதை பின்னா சஃபியா ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு நாட்டில இருந்து அவங்களோட உடல் விளங்காத முறையில் ஒரு பெட்டி ஒன்றை செஞ்சு ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களோட அடக்கம் செய்யறாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, எவ்வளவு கவலை இருந்திருக்கும் ஃபாத்திமாவுக்கு. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க வந்து சஹாபாக்கள்ட்ட ஒரு கேள்வி உண்டு, உலகத்திலே வந்து சிறந்த பெண் யாருன்னு சொல்லி. ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு பதில்களை கொடுத்தாங்க. ஆனால் ஒரு பதிலும் சரியான பதில் இல்ல. அலி ரலியல்லாஹு தஆலா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஓடி போறாங்க. போயிட்டு பாத்திமா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, வாப்பா இப்படியாப்பட்ட கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறாரு, அதற்குண்டான பதிலை நீங்க தான் எனக்கு தரணும் அருமை மனைவியேன்னு சொல்லி சொல்றாங்க. பாத்திமா ரலியல்லாஹு தஆலா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்க பயப்படாம போயிட்டு உங்களோட வாப்பாட்ட உங்களோட மாமாட்ட செல்லுங்க, உலகத்திலே சிறந்த பெண் வந்து அந்நிய ஆண்களுடைய பார்வைக்கு இரையாகாத பெண்கள்.
இதுதான் உலகத்துல சிறந்த பெண்கள் சொல்லி சொல்லுவோம். கண்ணியத்துக்குரிய ஆய்க்கு பின்னால் அலி ரலியல்லாஹு தஆலா போறாங்க, போயிட்டு இந்த பதில சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்பட்டு சொன்னாங்க, பிதுஅத்தும் மின்னி, என்னத்தையா இருந்தாலும் ஃபாத்திமா என்ற ஈரல் ஒரு துண்டு தானே, என்னை தேய்க்கிற குணம் தான் அவட்ட இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நான் எந்த பதில சொல்றதுக்கு நாடினேனோ அதே பதில பாத்திமாவோட வாயிலிருந்து வெளியாக்கிட்டாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த காலத்து வாலிப பெண்கள் எடுத்து பாருங்க, அவங்களோட ஆடையை கொஞ்சம் எடுத்து பாருங்க பாப்போம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைக்கு அபாயா என்ற பெயர்ல என்னென்ன முசீபத் சீரழிஞ்சது வந்திருக்குன்னு கொஞ்சம் பாருங்க பாப்போம். இது எல்லாத்தையும் காரணம் அடிப்படை இந்த பேஸ்புக். இந்த பேஸ்புக்ல பார்த்து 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 தான் இப்போ உள்ள பொம்பளை எல்லாம் உடுக்கிறதுக்கு பழகுற. அல்லாஹ் பாதுகாக்கணும். சமீபத்துல ஒரு அந்நிய சகோதரர் சொல்றாரு, பேஸ்புக்ல போடப்பட்டிருக்காம், 2 வாலிப பெண்கள் டைட்டான முறையில் அபாயா உடுத்துக்கொண்டு போகக்கூடிய நேரத்துல அவனோட பின்பாதிய போட்டோ எடுத்து பேஸ்புக்ல போடப்பட்டிருக்கான். போட்டுட்டு என்ன எழுதிருக்கான் தெரியுமா? இதே மாதிரி ஸ்ரீலங்கால இருக்கக்கூடிய எல்லா பெண்களும் மணிங்கன்னு சொன்ன எங்களுக்கு எவ்வளவு ருசியா இருக்கும். இதுதான் அபாயாட நிலைமை. அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப வாரா ஃபிட்டான அபாயாக்களுக்கே இந்த அபாயாக்கள் உடுக்கிறது ஹராம். இந்த அபாயாக்கள் உடுக்கிறது ஹராம். அபாயாவுடைய நோக்கம் என்ன கண்ணியத்துக்குரியவர்களே? குர்ஆன் அல்லாஹ் தஆலா ஒரு பெண் என்னத்துக்கு அபாயா உடுக்கணும்? பரிசுத்த குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒரு பெண் அபாயா உடுத்தேன்னு சொன்னா அவளோட உடல் விளங்க கூடாது. இன்றைக்கு வர அபாயாக்களை பாருங்க பாப்போம் கண்ணியத்துக்குரியவர்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த அபாயா மூலம் நரகத்துக்கு போயிட்டு கொண்டிருக்கிறாங்க ஒரு கூட்டம். இந்த அபாயா மூலம் ஒரு கூட்டம் நரகத்துக்கு போயிட்டு கொண்டிருக்கிறாங்க. சில பெண்கள் எடுத்துக்கொண்டு சொன்னா சில வாப்பாமார்களுக்கும் அறிவு இல்லைன்னு செல்லும். இது எல்லா இடத்துல நடக்கிறது இந்த முசீபத். 3 வருஷம் இந்த தலைப்புல நான் பேசுறேன். 3 வருஷமா கண்ணியத்துக்குரியவர் சொல்றது எங்களோட கடமை. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு வாப்பா புள்ளைய கூட்டிக் கொண்டு போகக்கூடிய நேரத்துல எப்படி புள்ளைய கூட்டிக் கொண்டு போகணும்? பாத்திமான்னு காட்டிக் கொள்றதுக்கு ஒரு முக்காடை மட்டும் தலையில போட்டு டெனிங்கள் சாட்சி கொண்டு போறார்கள். கண்ணிய போரானெல்லாம் நல்லா பாதுகாக்கணும். இது முஸ்லிம் பெண், அதாவது முஸ்லிம் பெண்மணியா அன்றைக்கு அந்நிய சகோதரன் சொல்றாரு வந்து பூச்சகத்துமா மௌலைத்துமா. இந்த நாட்டுல வந்து ஆகவே மோசமான கூட்டத்தார்கள் முதலாவது எங்கட கூட்டத்தார்கள், எங்கட வாலிப பெண்கள், ரெண்டாவது உங்களோட வாலிப பெண்கள். நீங்க தான் இஸ்லாம் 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 சொல்லி பேசுறீங்க, ஆனால் உங்களோட வாலிப பெண்கள் எடுத்துக்கொண்டேன்னு சொன்னா இப்படி உடுத்துக்கொண்டு போவேணுமான்னு சொல்லி அவன் எங்களுக்கு தவத்தாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் யாரு, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, 3 பேர் நரகத்துக்கு, அதாவது அவங்களுக்கு சுவர்க்கம் ஹராமாக்கப்பட்டிருக்கு, இவங்களுக்கு ஒருபோதும் சுவர்க்கம் போகவே முடியாது. அதுல முதலாவது சொன்னாங்க, சாராயம் குடிக்கிறவன். ரெண்டாவது சொன்னாங்க உம்மா வாப்பட மனசை நோவிக்கிறவன், உம்மா வாப்பட மனசை நோவிக்கிறவன். மூணாவது சொன்னாங்க தையூஸ்னு சொல்லி சொன்னாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க தையூஸ்னு சொன்னா யாருன்னு சொல்லி. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு மனைவி தவறு செய்யறா, அவ கண்டறிந்தவனோட எல்லாம் பேசுறா, ஃபிட்டான அபாயங்கள் விட்டு கொண்டு போறா, இவர் பார்த்து பாவம் விளங்குது, தடுக்காம இருக்கிறாரு, இவனுக்கு இவன் தான் தையூஸ்னு சொல்லி சொன்னாங்க. அதை டிரான்ஸ்லேஷன் பண்றது மிம்பரி பசந்த் இல்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, கடினமான ஹதீஸ்களை சொல்லியிருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இதே போல பொம்பளை பேஸ்புக் பாய்க்கிறார்கள். யார் அனுமதித்தது பேஸ்புக் பாய்க்கிறது? முதலாவது ஒரு பெண்மணி பேஸ்புக் பாவிக்கலுமா? அப்துல்லா பின் பாஸ் சவுதியுடைய அரேபியா ஃபத்வா கொடுத்திருக்கிறாரு. ஒரு பெண் பேஸ்புக் பாவிப்பதாக இருந்தேன்னு சொன்னா இன்னொரு பெண்ணுக்கு இஸ்லாத்தை பத்தி சொல்றதுக்காக வேண்டி பாவிக்கலும். அது அல்லாம ஒரு பொம்பளை புள்ள பேஸ்புக்ல வந்து இன்னொரு அந்நியானோட தொடர்பாகிறது அது ஹராமாக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு நினைச்சு கொண்டிருக்கிறது வந்து நேரடியாக பார்க்கறது ஹராம்னு சொல்லி, பேஸ்புக்ல பார்த்தாலும் அது ஹராம் தான். கண்ணியத்துக்குரியவர்களை கேட்டா சொல்ற தவத் கொடுக்கிறேன்னு சொல்லி ஒரு ஆணுக்கு தவத் கொடுக்கலுமா? இதே போல வாலிபர்கள் யோசிங்க, ஒவ்வொரு வாலிபர்கள கையில மொபைல் போன் இருக்கு, பேஸ்புக் இருக்கு. ஒரு வாலிபர்களுக்கு செல்லேனுமா? நான் இதுவரைக்கும் பேஸ்புக்ல ஒரு பொம்பளையோட நான் தொடர்பாக இல்லைன்னு சொல்லி யாருக்குமே சொல்லல, யாருக்குமே சொல்லல. இந்த பேஸ்புக் கூட சீரழிஞ்சு தான் போயிட்டு இருக்கு. எத்தனையோ தலா இன்றைக்கு உங்களோட ஊர்ல சில காலியார் பாருங்க இருப்பாங்க, காலியார் போயிட்டு கேட்டு பாருங்க பாப்போம், இன்றைக்கு தலாக் எதால நடக்குதுன்னு சொல்லி பேஸ்புக்ல தான் சொல்லுவாரு. கண்ணியத்துக்குரிய சீரழிஞ்சு போச்சு, ஒரு கூட்டம் நாசமாகி கொண்டு போச்சு. அல்லாஹ் பாதுகாக்கணும். வாப்பாவும் அவளுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிட்டு. 6 மாசத்துக்கு முன்னால நான் இடத்தை குறிப்பிடல, 2 பெண்கள் தற்கொலை செஞ்சு கொண்டாங்க. 2 பெண்கள் தற்கொலை செஞ்சு கொண்டாங்க. இதெல்லாம் பப்ளிக் ஆகல. இதற்குரிய காரணத்தை விசாரிச்சு பார்த்தா என்னையாம், இந்த பெண்கள் வந்து அடக்கொடக்கமாக பத்தினித்தனமாக வாழ்ந்த பெண்கள் எப்படியா இந்த 2 பெண்களுடைய போட்டோ ஆண்கள்ட்ட கையில கிடைக்காத தூக்கி பேஸ்புக்ல போட்டு என்னத்தையாலும் ஒரு ஆத்திரம் ஒன்று வரும் தானே கண்ணியத்துக்குரியவர்கள், அதற்காக தற்கொலை பண்ணி கொண்டாங்க. இதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, கொழும்புல ஒரே வீட்டுல 2 பேர் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, பேஸ்புக்ல செக் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இப்ப கடைசி முடிவு என்ன, பேஸ்புக்ல நாங்க எங்க மீட் பண்ணி கொள்வோம். இந்த 2 பேர் எங்க மீட் பண்ணிக்கிறாங்க, ஒரு பீச் கடற்கரையில மீட் பண்ணிக்கிறாங்க. பார்த்தா அல்லாஹ் பாதுகாக்கணும், யாராம் வாப்பாவும் மவளும். உடனே வாப்பா தற்கொலை செஞ்சு கொண்டாரு. நடந்த சம்பவங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்னொரு இடத்தை எடுத்துக்கொண்டேன்னு சொன்னா பேஸ்புக் மூலம் 2 பேர் செக் பண்ணி யாருன்னு தெரியா, கடைசி கட்டம் நாங்க எங்க மீட் பண்ணி கொள்வோம், மீட் பண்ணிக்கிறாங்க சொந்த நானாவும் தங்கச்சியும். கேவலம் கெட்ட சமூகமா மாறிட்டாங்க, கேடு கெட்ட சமூகமா மாறிட்டாங்க. கண்ணியத்துக்கு எப்படி இருக்கு அந்த மோத்த பாக்குறதுக்கு மனசு வருமா?
இந்த பேஸ்புக் ஆரம்பத்தை எடுத்துக்கொண்டாலே ஆகப்பெரிய ஒரு முசீபத்து தான். என்ன முசீபத்து? இதை கண்டுபிடிச்சவனே சொல்றான் வந்து என்னத்தை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, இதனுடைய ஹிஸ்டரியை பார்த்துக்கோனேன்னு சொன்னா, தன்னுடைய கேர்ள் ஃபிரெண்ட் காணாம போனேன்னு சொன்னா எப்படி தேடி பிடிக்கிறது, இதுக்கான கண்டே பிடிச்சிருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே பேஸ்புக் பாய்க்கக்கூடிய விஷயத்துல ஒரு பெண் இன்னொரு அந்நியானோட செக் பண்றதுனால சுத்த ஹராம், இது பாய்க்க கூடாது. இதே போல இது எதுக்காக பாவிக்கணும்? தவாக்காக வேண்டி பாவிச்சு கொள்ளணும், தவாக்காக வேண்டி பாவிச்சு கொள்ளணும். கண்ணியத்துக்குரியவர்களே, எனவே நாங்க வாழக்கூடிய காலம் ஒரு பயங்கரமான காலத்துல நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், கொஞ்சம் காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சொன்னாங்க வந்து, உலகம் அழியறதுக்கு முன்னால, உலகம் அழியறதுக்கு முன்னால அதிகமான விபச்சாரங்கள் நடக்கும், பூமிக்கு மேலால விபச்சாரம் நடக்கும். நபி அவங்க சொன்னாங்க, ஒரு காலம் ஒன்று வரும், அந்த காலத்துல விபச்சாரம் எப்படி பகிரங்கமா நடக்கும்னு சொன்னா, பப்ளிக்ல ரெண்டு பேர் என்ன செஞ்சு கொண்டிருப்பாங்க, விபச்சாரம் செஞ்சு கொண்டிருப்பாங்க. அந்த காலத்துல நல்ல மனிதன் யார் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ் சொன்னாங்க, பேச்சு சொல்லுவாங்க, இந்த கீழ்த்தரமான செயலை வந்து ஒரு ஒதுக்குப்புறமா செய்யலைன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த காலத்தில் உள்ள அபூபக்கர் உமருடைய அந்தஸ்துன்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளவு பயங்கரமான காலகட்டம் ஒன்றை நாங்க சந்திக்க வைக்கிறோம். ஒரு காலம் ஒன்று வரும், அந்த காலத்துல வந்து ஷோரூம்ல பெண்கள் போடப்பட்டிருப்பாங்க விபச்சாரத்துக்காக. அந்த காலம் வாரத்துக்கு முன்னால அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் கலிமாவோட மூத்தாக்கும். கண்ணியத்துக்குரியவர்களே, பயங்கரமான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா இடத்துல யுத்தம் நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கு எங்கடம் ஸ்ரீலங்கா நாட்டில் இருக்கிற முஸ்லிம்கள் துனியாட ஆசை கூடிருச்சு. எங்கட நாட்டுடைய பொறுமதி எங்களுக்கு, அதாவது முஸ்லிம்கள் இன்னும் சரியா விளங்கல்ல. பெலஸ்தீன்ல போயிட்டு எங்கட உஸ்தாத் சொன்னாரு, பெலஸ்தீன்ல போயிட்டு அந்த பெலஸ்தீன் மக்களோட பேசிக்கிறாரு. அந்த பெலஸ்தீன் மக்கள்ல சின்ன புள்ளையர் சொல்லுதான் வந்து, அந்த சின்ன புள்ளடைய பேட்டி எடுத்திருக்கிறார் வந்து, உனக்கு உலகத்துல என்ன ஆசைன்னு சொல்லி. அந்த சின்ன புள்ள சொல்லுது வந்து, நான் அல்லாஹ்வுடைய பாதையில என் உயிரை கொடுப்போம். சின்ன புள்ளோட உள்ளத்துல இருந்து பெரியாள் வரும் வரைக்கும் அவன் ஆக்கிரத்தை முன்னோக்கி கொண்டிருக்கிறாங்க பெலஸ்தீன் மக்கள். ஆனா அந்த நாட்டு மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தேற்ற மாச எங்கட மக்கள்கிட்ட இல்லாம இருக்கு. கண்ணியத்துக்குரியவரே, என்னத்தையும் எங்கட மக்கள்கிட்ட போங்க பார்த்தேன்னு சொன்னா 1000 வருஷம் வாழ்றது போல எண்ணிக்கை, 1000 வருஷம் நாங்க வாழ்ந்துருவோம் என்ற எண்ணம் மாதிரி எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களை, பேசுறது நோக்கம் இல்ல. ஒவ்வொரு கொத்துபாக்களையும் ஒவ்வொரு தலைப்புகளை பேசப்பட்டு கொண்டிருக்கு. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு மனுஷன் உள்ளத்துல வந்து நான் திருந்தோணுமே, நான் நல்லவனாக மாறணுமே என்ற எண்ணம் வரும் வரைக்கும் ஒரு நாளும் அல்லாஹ் திருத்த மாட்டான். அப்படியாப்பட்ட மனிதனுக்கு வானத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து மிம்பர்ல பயன் பண்ணியாலும் ஏறாது. ஏ திருந்தோணுமே என்ற எண்ணம் இல்ல, திருந்தோணும் என்ற எண்ணம் இல்ல. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைக்கு எந்த அளவுக்கு மாறிக்குன்னு சொன்னா ஹக்க உலமாக்கள் தான் செல்லும்.
சில பள்ளி எல்லாம் வந்து உலமாக்கள் ஹக்க பேசலாம், ஹக்க பேசினேன்னு சொன்னா அடுத்த மாசம் அவருக்கு டிக்கெட். கண்ணியத்துக்குரிய ஒவ்வொரு மிம்பரும் கியாமத்துடைய நாளையில சாட்சிக்கு வரும். ஒவ்வொரு மிம்பரும் கியாமத்துடைய நாளையில சாட்சிக்கு வரும். யாரெல்லாம் ஏன முதுகுக்கு பின்னால் இருந்து பொய்ய பேசினான், பாத்தில பேசினான் சொல்லி. கண்ணியத்துக்குரியது அப்படியாப்பட்ட நிலைமையிலிருந்து அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு உலமாக்களையும் பாதுகாக்கணும். எனவே பேசின கேட்ட அனைத்து விஷயங்களையும் தன்னுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா நசீபாக்குவானா. எங்கட வாலிப பொம்பளையில எடுத்துக்கோங்க. கண்ணியத்துக்குரியவர்களை, அந்த காலத்து வாலிப பெண்களோட சரித்திரத்தை பாருங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட ஒரு வாலிப பெண்மணி வந்து சொல்றா, நான் மிச்ச காலமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை பார்க்கிறதுக்கு.